நியாயத்தை பாதுகாக்கும் துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. வருகிற அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆவது. இதனால் துலா ராசி அன்பர்களுக்கு எவ்வகையான நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை தற்போது பார்ப்போம். குரு பகவான் இதுவரை உங்கள் ஜென்ம ராசியில் பிரவேசித்துவிட்டு குடும்பம், வாக்கு, தனம் ஸ்தானமான இரண்டாம் இடத்திற்கு பிரவேசமாகிறார். இதுவரை ஓய்வின்றி உழைத்த நீங்கள் சற்று குடும்பத்தில் சந்தோஷத்துடன் குதூகலிக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த வருடம் குடும்பத்தில் பூஜை புனஸ்காரங்கள் போன்ற நிகழ்வுகள் சந்தோஷமாக நடக்கும். வீட்டிற்கு சீக்கிரம் திரும்பி வர இந்த விருச்சிக குரு உங்களுக்கு துணை புரிவார். மேலும் குருவின் ஐந்தாம் பார்வை உங்களுடைய ஆறாம் வீடான ருண ரோக சத்ரு ஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இதுவரையில் சிறு சிறு கடன்கள், சிறு பிரச்சனைகள், தடைகள், வெற்றிக்கு தடைகள் போன்றவை எளிதாக நீங்கும். கடன்கள் அனைத்தும் கட்டுக்குள் இருக்கும். உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானம் எட்டாம் இடத்தை குரு தனது சப்தம பார்வையால் பார்ப்பதால் தொடர் பிரச்சனைகள் ஏதாவது இருப்பின், தொடர் வியாதிகள், அது சம்பந்தமான பிரச்சனைகள், வழக்கு வம்புகள் யாராவது இருப்பின் அதற்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. இழுவையில் இருந்த நீண்ட பிரச்சனைகள் அனைத்தும் அதற்கு தீர்வு வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குருவின் ஒன்பதாவது பார்வை உங்களுடைய 10ஆம் வீட்டின் மேல் படுவதால் வேலை வாய்ப்பு இன்றி தவித்த இளைஞர்கள், படித்தவர்கள் அவர்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய தொழில் துவங்க இது சிறந்த தருணமாக கருதப்படும்.
எந்த விதமான தொழில்கள் தொடங்கினாலும் துளாராசிக்காரர்கள் அவரவர்கள் ஜாதகத்துக்கு ஏற்றால் போல அந்த தொழில் கண்டிப்பாக விருத்தி அடைய வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஜீவனஸ்தானத்தில் ராகு பகவான் இருந்து அந்த ராகு பகவானை இரண்டாம் வீட்டில் இருந்த குரு தனது ஒன்பதாவது பார்வையால் பார்ப்பதால் தொழிலில் அதிக சிறப்புகள் நிறைய உண்டு. நிறைய பண வருவாய் கண்டிப்பாக உண்டு. மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு வெற்றியை தொடர்ந்து நிலைநாட்டுவதால் எந்தவித தயக்கமும் இன்றி புதிய தொழில்களில் குருவின் பார்வையும் ஒரு அடிஷனல் பாயிண்டாக உங்களுக்கு உள்ளதால் தைரியமாக நீங்க இறங்கலாம். மேலும் உங்கள் ராசியில் துலாம் ராசியாக இருந்தாலும் அவரவர்கள் லக்னங்களுக்கு தகுந்தாற் போல யோகாதிபதிகளுடைய லக்னங்களோ நண்பர்களுடைய லக்னங்களோ நண்பர்களுடைய தசைகளோ யோகாதிபதிகளுடைய தசையோ புத்தியோ நடப்பில் இருப்பின் அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் இரட்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மேலும் சனி பகவானின் மூன்றாம் பார்வை உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் என்னத்தான் இருந்தாலும் சில சிறு மனதில் நிம்மதி சில சிறு தடங்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய வடக்கு நோக்கி உள்ள குரு பகவானை மனதார வேண்டிக் கொள்வது சிறப்பை தரும். மேலும் சித்திரை நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்த நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வேண்டி வணங்கி வருவது சாலச் சிறந்தது. ராகு நட்சத்திரமான ராகு நட்சத்திரமான சுவாதியில் பிறந்த நீங்கள் சனிக்கிழமை தோறும் துர்க்கையை வழிபட்டு வருவதும், விசாகம் 1, 3, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்த நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு மேலும் நற்பலன்களை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த துளாராசி அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளவும். அதே மாதிரி இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் பிரஸ் செய்து கொள்ளுங்கள். மேலும் என்னுடைய புதிய ஜோதிட சம்பந்தப்பட்ட வீடியோ அடங்கிய தகவல்கள் உங்களுக்கு எளிதில் கிடைக்க சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு அருகில் இருக்கும் பெல் பட்டனை மறக்காமல் பிரஸ் செய்து கொள்ளுங்கள் அன்பர்களே. இப்படிக்கு உங்கள் Astro Bala Vellore. நன்றி, வணக்கம்.